வணக்கம். அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு வராகியம்மன், சேலம் மாவட்டம் மேச்சேரி கம்மம்பட்டியில் இருந்து அருள்பாலிக்கு சுயம்பு வராகியம்மன் 5 வருஷமாக வந்து அங்கே பிரசித்தி பெற்று விளங்கிட்டு இருக்காங்க. பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் மற்றும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் இன்று அந்த தாய்க்காக வந்து ஏராளமான பக்தர்கள் இருக்காங்க. அதனுடைய ஒரு கொள்கையினுடைய அடிப்படையில் எல்லாருக்கும் பக்தி என்பது பொதுவானது. மதங்களையும் மற்றும் இனங்களையும் கடந்து இறை நம்பிக்கை என்பது எல்லாருக்கும் பொதுவானது. அனைவரும் வந்து இறைவனை வந்து முழுமையாக எந்த விதமான பொருளாதாரமின்றி வழிபாடு செய்யலாம் அப்படின்றது தான் இந்த தீபத்தினுடைய நோக்கம். இந்த விதி தீபம் என்பது இல்லத்தில் வந்து எல்லாரும் சிறப்புற்று வாழ்வும் மற்றும் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கவும் மற்றும் இல்லத்தில் இருக்கக்கூடியவர்கள் வாராகிய பொதுவான்மையாக எல்லாரும் வழிபாடு செய்யலாம் அப்படின்றதும், வாராகிக்காக எந்த விதமான ஒரு கோட்பாடுமோ பயமோ எதுவுமே கிடையாது. இறைவன் என்பவன் எல்லாத்திலும் நிறைந்திருக்கிறான் என்கின்ற ஒரு கொள்கைக்காகவும் மற்றும் வாராகி யார் வேணாலும் வணங்கலாம், இறைவனை வணங்குவதற்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இல்லை, இறைவனை வணங்குவதற்கு எந்த விதமான ஒழுக்கங்களை தவிர மற்றும் மற்ற இயல்பான விஷயங்கள் எதுவும் மனிதனை சாராது அப்படின்னு சொல்லி ஒழுக்கத்தை கடைபிடித்து இறைவனை வணங்குவது இது சிறந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்றது தான். மற்றும் இந்த ஆலயத்தில் ஒவ்வொரு அமாவாசை, வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி மற்றும் பௌர்ணமி அமாவாசை தினங்களில் வந்து சிறப்பு வேள்விகளும் மற்றும் பூஜை புனஸ்காரங்களும் நடைபெறும். இதில் ஏராளமான பக்தர்கள் வந்து மற்றும் இறைவனை கருவறையில் சென்று வணங்குவதனுடையமாகவும் மற்றும் இல்லாதவர்களுக்கு இல்லாததை கொடுத்து பழகு அப்படின்றது போல ஒரு ஊருக்குள்ள இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்களினுடைய நிர்வாகிகளை அறிவித்து மாவட்டத்திற்கு தகுந்தாற்போல் நிர்வாகிகளை நியமனம் செய்து அந்த நிர்வாகிகள் மூலிமா பல்வேறு ஏழை மக்களுக்கு உதவக்கூடிய சூழ்நிலையாகவும் தான் இந்த தாயினுடைய ஒரு நாமம் உலகம் பூரா புகழ் பெற்றுவதற்காக வந்து இந்த பயணம் தொடங்கி இருக்குது. அது இல்லாமல் வருகின்ற ஆனி மாதம் நடக்கின்ற ஆஷாட நவராத்திரிக்கு ஒருபான்மையாக மற்றும் பலதரப்பட்ட மக்கள் எங்கிருந்து வேணாலும் இங்கு வந்து அன்னையினிடம் தன்னுடைய நோன்பின் விரதமும் மற்றும் பக்தியினுடைய ஒரு இயக்கத்தினுடைய கொள்கையாகவும் கடைபிடித்து மற்றும் எல்லாவும் ஒன்றே அப்படின்கின்ற எல்லா மதங்களும் இனங்களும் ஒன்றே என்கின்ற ஒரு நேர்மையான ஒரு சக்தி விதிகளை கடைபிடிச்சுக்கணும் அப்படின்ற ஒரு விதிக்காக தான் இந்த விதி தீப பயணம் வந்து தொடரப்பட்டது. இந்த விதி தீப பயணம் பல்வேறு மாநிலங்களை கடந்து மற்றும் இன்று எடப்பாடி மாவட்டத்திற்காக வந்திருக்கும். இங்கு பல நிர்வாகிகள் நியமனம் செய்யப்பட இருக்கிறாங்க மற்றும் சேலம் நிர்வாகிகள் நியமனம் செய்யப்பட இருக்கிறாங்க. ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு தலைவரும் ஒரு பொதுச் செயலாளரும் மற்றும் ஒரு துணைத் தலைவரும் நியமிக்கப்படுது. அவங்க மூலியமாக கொண்டு இங்கே இல்லாத ஏழை மக்களுக்காக மற்றும் தங்களால் முடிந்ததை தன் ஆலயத்தின் ரூபமாக கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயமாகவும் மற்றும் தாயினுடைய புகழ் மென்மேங்கி வளரச் செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயமாகவும் உலகத்தில் பஞ்சமில்லாத வாழ்வுகள் பெறணும் மற்றும் இந்த கோடி தீபத்தினுடைய சக்தியும் என்னன்னா உலகத்தில் பஞ்சம் இருக்கக்கூடாது, மலைகள் நல்லா செழித்து வளரணும் மற்றும் மனம் நெருடல் படியோ துக்கத்தில் யாராவது இருக்குமாயின் தன் ஆலயத்திற்கு வந்து அமைதி பெறுவதற்காகவும் அமைதியின் ஒரு நிலையான ஒரு இடமாக இருப்பதற்காகவும் எந்த விதமான காணிக்கை தட்சணைகளும் இல்லாமல் ஒரு இறைவனை வணங்கலாம் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்காக உட்படுத்தி மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்துட்டு இருக்கக்கூடிய இந்த பக்தியினுடைய நோக்கம்தான். பக்தி என்பது எல்லாருக்கும் பொதுவானது. அனைத்து மக்களும் பக்தியை உரிமையாக எடுத்து கொண்டாடப்படலாம். இறைவன் யாருக்கும் தனிப்பட்ட முறையில் வந்து சொந்தமாக முடியாது அப்படின்ற ஒரு நோக்கத்தோட பக்தர்கள் இயக்கம் ஒன்று சேர்ந்து ஸ்ரீ சுயம்பு வராகியம்மனுடைய ஏழை மக்கள் மேம்பாடு இயக்கம் அப்படின்ற ஒரு சூழ்நிலை உருவாக்கப்பட்டு இன்னைக்கு மக்களுக்கு செய்யக்கூடிய தொண்டுகளும் அன்னதானங்களும் மற்றும் புடவை வஸ்திரங்கள் தானங்களும் எல்லாமே வந்து இறைவன் இறைவனுக்காகவே செய்யப்படுகின்றான் அப்படின்ற ஒரு நோக்கத்திற்காக இந்த பயணம் மேற்கொள்ளப்பட்டு இருக்கும்.
சாமி, இப்போ இந்த வீடு வீடாக வந்து பூஜை பண்ணுறதுனால என்ன அதனுடைய சிறப்பம்சங்கள் என்ன?
இந்த விதி தீபம் அப்படின்றது அன்னையினுடைய வாக்கிற்கு இணங்க ஒவ்வொரு இல்லத்திலையும் வந்து அன்னையினுடைய மூல மந்திரம் மூலாதாரமாக விதிக்கப்பட்டு ஓம்கார ரூபமாக வந்து உச்சரிக்கப்படும். ஓம்கார ரூபமாக உச்சரிக்கும் பொழுது வீட்டில் கூடிய இருக்கக்கூடிய டிப்ரெஷன் முதல்ல குறையும். மற்றும் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய நமக்கு அறியாமையாக இருக்கக்கூடிய மனக்குழப்பத்திற்கு நேர்மறையான எண்ணங்கள் இறைவன் கொடுத்து நேர் இறையாற்றல் நம்ம மனசுக்குள்ளே புகுந்து ஒரு சக்தியை வெளிப்படுத்தும். வெளிப்படுத்தும் பொழுது வீட்டுக்குள்ளே வந்து சுபிட்சமும் சந்தோஷமும் நிலை பெற்று இருக்கும். செல்வங்கள் அப்படிங்கக்கூடிய சந்தோஷமான செல்வங்கள் நம்ம வீட்டில் நிலைச்சிருக்கும். துக்கங்கள் எதுவும் தன்னை சாராமல் உடல் மற்றும் மனம் மற்றும் செல்வாக்குகள் மற்றும் அனைத்தும் தன் நேராக கொண்டு படக்கூடியது தான் இந்த தீபத்தினுடைய நோக்கமே. இது அன்னையினுடைய வாக்கிற்காக ஒவ்வொரு வீட்டிலையும் ஏழை மக்கள் வீட்டிற்கு கண்டிப்பாக இது வந்து முன்னுரிமை கொடுக்கப்பட்டு போய் இந்த தீபம் வந்து பொருத்தப்பட்டுட்டு இருக்கு. இந்த தீபம் எரியப்படக்கூடிய 3 நாட்களில் வந்து முப்பெரும் சக்திகள் தியாகம் செய்கின்றார்கள். இச்சாகிரிய ஞான சக்திகள் ரூபமாகும். மற்றும் தாய் தன்னுடைய உடலை தீபமாக ஆக்கி கொண்டு ஒவ்வொரு இல்லத்திலையும் காட்சி கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்ற கூடிய பெரும் ஒரு வழிகாட்டுதலின் பிரகாரம் தான் நம்ம போயிட்டு இருக்கோம்.
வண்டி என்ன இடத்துலேருந்து என்ன பேருன்னு சொல்லு.
அங்கே மைக் எடுத்துட்டு நான் ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.